DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எத்தனையோ பேருடைய வாழ்க்கை சரித்திரங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கடுமையான உழைப்பு, நேர்மையான முயற்சி, தன்னால் இந்த உலகுக்கு எத்தகைய நன்மைகளை செய்ய முடியும் அப்படின்னு ஆற்றலை அறிந்து செயல்பட கூடிய ஒரு ரீதியில அவரவர்களுடைய வெற்றி தங்கி இருக்கிறது. நிறைய எழுத்துக்களை கொடுத்தவர். இவருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, அதிகமாக விவாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நூலுக்கு சொந்தக்காரர். இவருடைய கல்லறையில் எழுதப்பட்ட வாசகங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. தயவு செய்து என்னுடைய கல்லறையை தோண்டாதீர்கள், அப்படி தோண்டாவிட்டால் உங்களுக்கு புண்ணியம், தோண்டினால் உங்களுக்கு சாபம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த எழுதப்பட்ட கல்லறையில் நிறைய நூல்களை வைத்து புதைத்திருப்பார்களோ அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆராய்ச்சியும் ஒரு கணிப்பும் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். தனக்கான ஆற்றலை எழுத்துக்கள் மூலமாக புதுப்பித்து உலகின் தலை சிறந்த எழுத்தாளர் அப்படின்னு கொண்டாடக்கூடிய வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களுடைய வாழ்க்கையை தான் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். ஷேக்ஸ்பியர் அப்படின்னாலே சின்ன குழந்தையில இருந்து வளர்ந்தவங்க வரை தெரியும். பாடசாலை நாட்கள்ல கூட எத்தனையோ நாடகங்களை அவருடைய படைப்புகள்ல இருந்து மேடையேற்றிய சந்தர்ப்பங்களும் நிறைய பேருக்கு இருக்கிறது. அவருடைய புத்தகங்களை உலகளாவிய ரீதியிலே 4 நூற்றாண்டுகள் கடந்த நிலையிலும் மக்கள் இன்றும் வாங்கி வாசிச்சுட்டு தான் இருக்காங்க. அத்தனை புதுமைகள், அத்தனை படைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இவர் வளர்ந்து வந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து குடும்ப சூழ்நிலை அவ்வளவு நல்லா இல்லை, படிப்பு தொடர வேண்டாம், என்னுடைய வேலையிலே வந்து நீங்க இணைஞ்சுக்குங்க, ஓரளவு குடும்பத்தை அப்ப கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா 15 வயது நிரம்பிய ஷேக்ஸ்பியர் வந்து உடனடியா சரியப்பா அப்படின்னு அப்பாவுக்கு தலையசைத்து தன்னுடைய படிப்பை நிறுத்தி விட்டு அப்பாவுடன் இணைந்து பயணிக்கிறார். அப்ப இவருடைய படைப்பு எப்படி எல்லாரையும் திரும்பி பார்க்க வைத்தது. எத்தனையோ பல்கலைக்கழகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நூலகங்கள்ல அவருடைய புத்தகங்கள் இருக்கிறது. இதை எத்தனையோ விரிவுரையாளர்கள், எத்தனையோ அறிஞர்கள், எழுத்தாளர்கள், ஞானிகள் எல்லாமே எடுத்து வாசிச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவருடைய எழுத்துக்கள் எல்லாரையும் கவர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்குன்னு ஒரு தனித்திறமை வேணும்ல, அந்த தனித்திறமை எப்படி வளர்க்கப்பட்டது? பள்ளி படிப்பை கூட முடிக்க முடியாத ஒருவரால் ஆங்கிலத்தை அழகாக கையாள்வதன் உச்சம் என்ற புகழ்தக்க கவித்துவமான படைப்புகளை எழுதி குவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இலக்கியவாதிகளிடமும் பாமரர்களிடம் ஒரே சமயத்தில் பாராட்டுக்களை அள்ளி கொண்டது இவருடைய எழுத்துக்கள் அப்படின்றது கூட நாங்க பார்க்கலாம். வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் வந்து 1564ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கலை இலக்கிய உலகின் 2 விஷயங்கள் புகழ் பெற்றது. அதாவது அந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்துல பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற சிற்பக்கலைஞர் மைக்கேல் ஆஞ்சலோ அவர்கள் மரணம் அடைகிறாங்க. 2 மாதங்கள் கழித்த நிலையில் ஏப்ரல் கடைசி வாரத்துல பார்த்தீங்கன்னா ஆங்கில நாடகங்களின் முன்னோடிகளான கலைஞர்கள் ஒருவரான வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் பிறக்கிறாங்க. வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் பிறந்த இடம் அப்படின்னா லண்டனில் இருந்து சுமார் 120 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ட்ராக்ஃபோர்ட் அப்படின்ற ஒரு ஊர்ல தான் அவர் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அவர் பிறந்த வருடம் மாதம் தெரியும், ஆனா அவருடைய பிறந்த தேதி சரியாக இன்னும் சரித்திரத்தில் பதியப்படவில்லை என்பதும் இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பாக இதுதான் இருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 1564ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 26ஆம் தேதி இவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஞானஸ்தானம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து 3 நாட்கள் கழித்து தான் ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஏப்ரல் 23ஆம் தேதி இவர் பிறந்திருப்பார் அப்படின்னு ஒரு பல அறிஞர்களால் அறியப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் பிறந்த ஊரான ஸ்டாட்ஃபோர்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல ஒரு சின்ன கிராமம் தான். இதுல வந்து கிட்டத்தட்ட 2500 பேர் தான் வகித்ததாகவும் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா, அதாவது ஜான் ஷேக்ஸ்பியர் அவர்கள் வந்து மிகுந்த வசதி உடைய ஒரு குடும்பம். இவர் வந்து பல தொழில்களை செய்கிறார். அதாவது இந்த தோல்னால செய்யக்கூடிய கையுறை, அதே நேரத்துல பேக்ஸ், இது எல்லாமே அவர் செய்யறதுனால ஒரு ஊர்ல வந்து ஒரு பிரபலமான ஒரு வர்த்தகராக பார்க்கப்படுகிறாரு. அப்போ இவர் வந்து மேரி அப்படின்றவங்களை வந்து திருமணம் பண்றாங்க. அப்ப இவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் முதலாவது பிறக்குது. இவர்களுடைய ஆண் குழந்தைகள் 1558, 62 அந்த 2 வருட காலங்களில் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைகள் இரண்டும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு இறந்து விடுகின்றன. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா பிளேக் அப்படின்ற ஒரு நோய் பரவலாக இருந்த ஒரு காலகட்டம். அப்ப நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய பேர் உயிரிழந்த ஒரு சந்தர்ப்பமும் அமைந்திருந்தது. இந்த சூழ்நிலையில தான் 1564 வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் பிறக்கிறாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாத்து அவங்க வளர்க்குறாங்க. இப்ப அவங்களுடைய இந்த அழகான வளர்ச்சி வந்து இந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்க அப்பாவுக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்குது. அதாவது அந்த ஊரினுடைய காவலராகவும் அதே நேரத்துல வந்து மேயராகவும் நீதிபதியாகவும் அவருக்கு பதவி கிடைக்கிறது. அப்புறம் அவருடைய தொழில் சார்ந்த ரீதியிலே அவர் ஒரு சிறந்த வர்த்தகருக்குரிய பொறுப்பையும் அவர்களுக்கு கொடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் அவர் செல்வாக்கு அதிகரித்ததுனால நிறைய வந்து அவர் என்ன பண்றாருன்னா அந்த ஊர்லயே நிறைய வீடுகளை வாங்கி வாங்கி அவர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து அடுத்தது, அதாவது ஜான் வில்லியம் அவர்களுக்கு அடுத்து 3 குழந்தைகள் பிறக்கின்றன. அப்போ ஒரு அழகான குடும்பமாகவும் சந்தோஷமான குடும்பமாகவும் அவர்களுடைய குடும்பம் ரொம்ப ஆரோக்கியமா வளர்ச்சி எட்டுகிறது. இந்த காலகட்டத்துல ஜான் ஷேக்ஸ்பியர், அதாவது வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களுடைய அப்பா என்ன பண்றாருன்னா கம்பளி ஆடைகளை வாங்கி விற்கும் ஒரு தொழில். அது வந்து அந்த காலகட்டத்துல அரசாங்கத்தினால் மாத்திரம் நடத்தப்படும் தொழில், வேற யாருமே பண்ண முடியாது. ஆனா அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா பண்ண ஆரம்பிக்கிறார். இதனால பல சமயங்கள்ல கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்படுகிறாரு. அப்ப அதற்குரிய தண்ட பணத்தையும் கட்டிட்டு வெளியில வந்து திருப்பியும் பண்றாங்க. இது என்ன அப்படின்னா இந்த தொழிலை செய்வது மூலம் அவர்களுக்கு அதிகமான வருமானம் வர்றதுனால சிறைக்கு செல்வதும் தண்ட பணம் செலுத்துவதும் இந்த கம்பளி தொழிலை தொடர்ந்து செய்வதுமாக அவருடைய வருமானம் அப்படியே பெருகி பெருகி நல்ல ஒரு நிலைக்கு அவங்களுடைய குடும்பம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமைகிறது. அப்படி இருந்த இந்த குடும்பம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எப்படி படிப்படியாக சரிவை சந்தித்தது என்பதையும், வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் 15 வயதில் தன்னுடைய படிப்பை நிறுத்த வேண்டிய ஒரு காரணமும் இருக்கத்தான் செய்கிறது.
ஜான் ஷேக்ஸ்பியர் அவர்கள் தன்னுடைய வசதி வாய்ப்பினால வந்து ஸ்ட்ராஃபோர்ட்ல இருக்கிற ஒரு தன்னுடைய வீட்டு பக்கத்திலே இருக்கிற ஒரு இலக்கண பள்ளிக்கு வந்து தன்னுடைய மகனை அனுப்பணும்னு ஆசைப்படுறாரு. இந்த பள்ளியில பாத்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் போன்ற பல்கலைக்கழகத்துல வந்து படித்து பட்டம் பெற்ற திறமைசாலிகள் ஆசிரியர்களாக பணியாற்றாங்க. அப்போ அந்த நேரத்துல ஜான் ஷேக்ஸ்பியர் அவர்கள், வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களுடைய அப்பா வந்து ஒரு அதிகாரியாக, நகர அதிகாரியாக பதவியில் இருக்கிறதுனால தன்னுடைய மகனை படிக்க அனுப்புறாங்க. இந்த இலக்கண பள்ளியில வந்து யாரும் நேரடியாக சேர்த்து விட முடியாது. இதுல வந்து சேரணும் அப்படின்னா ஆங்கிலம் எழுதவும் படிக்கவும் சரியாக தெரிந்திருக்க வேண்டும். இதற்காக 7 வயது வரை வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் ஒரு சிறார் பள்ளியில வந்து சேர்ந்து படித்தார் என்றும் சில கதைகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்போதெல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளி வந்து காலை 6லிருந்து 7 மணிக்குள்ளே தொடங்கி விடுமா. அதன் பிறகு மாலை 5 அல்லது 6 மணி வரை தொடர்ந்து படிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அது இருந்தது. சின்ன சின்ன இடைவேளை கூட கொடுப்பாங்களா, மற்றபடி நாள்தோறும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆங்கில படிப்பு அப்படின்னு சொன்னாலுமே அந்த காலத்துல வந்து ஐரோப்பாவில வந்து லத்தீனுக்கு தான் அதிக முக்கியத்துவம் மரியாதையும் கொடுக்கப்பட்டது. சட்டம், மருத்துவம், புத்தகங்களில் தொடங்கி பிறப்பு இறப்பு விவகாரங்கள் வரை எல்லாமே லத்தீன் மொழியில எழுதப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஷேக்ஸ்பியர் அவர்களுடைய ஞானஸ்தான குறிப்பு கூட லத்தீன் மொழியில இருந்தது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா மாணவர்களும் அதிகமாக லத்தீன் மொழியை கற்க வேண்டும் என்பதனால ஷேக்ஸ்பியர் அவர்களும் லத்தீன் மொழியை படிக்க பேச கற்றுக்கொள்றாங்க. லத்தீன் மொழியை ரொம்ப அழகாக படிக்கும் வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் கிரேக்க மொழியையும் படிக்கிறாங்க. இது அவருக்கு ஒரு பெரிய பலமாக அமைந்தது என்று சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நிறைய நூல்கள், இலக்கியம், இலக்கண நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மொழிகளிலும் அதிகமாக கிடைக்கக்கூடியதா இருந்தது. இதையெல்லாம் வாங்கி படித்து தன்னுடைய அறிவை இன்னும் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு வானியல், கணிதம், மெய்யியல் இது எல்லாமே ரொம்ப ஆர்வம் கொண்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுதெல்லாம் பாடசாலை வந்து 6 நாட்கள் இயக்கப்படுகின்றது. காலையிலிருந்து மாலை வரை மாணவர்கள் கண்டிப்பா பாடசாலையில இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா அவர்களுடைய தேவாலயங்களுக்கு சென்று பிரார்த்தனைகள்ல ஈடுபடணும். இதையெல்லாம் பார்க்கறதுக்கும் ஒரு டீச்சர் இருப்பாராம். இந்த டீச்சர் வந்து கரெக்டா பார்த்து அடுத்த நாள்ல வந்து இவங்க இந்த பிரார்த்தனைக்கெல்லாம் பங்கு பற்றினாங்களா என்பதை பாடசாலையில பதிவாங்க. இவர்களுக்கு ஏதாவது ஒரு விசேஷமான விடுமுறை நாள் வந்தது அப்படின்னா தான் வீட்டுல ஓய்வா இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. பள்ளி படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வந்த வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்கள் படிப்புல அதிகமாக ஆர்வத்தை கொண்டிருந்தாங்க. ஆனா அவருடைய அப்பா வந்து வியாபாரத்துல அதிகமாக கவனம் செலுத்தியிருந்தாரு. இந்த கம்பளி ஆடை தொழிலுக்காக நிறைய கடன்களை எல்லாம் பெற்றிருந்தாங்க. 1576ஆம் ஆண்டு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல வந்து பொருளாதாரத்துல ஒரு பெரிய அளவு வீழ்ச்சி ஏற்பட்டது. வீழ்ச்சி ஏற்படும் போது இவருடைய தொழிலும் பெரிய அளவு பாதிக்கப்பட்டது. அப்போ வந்து ஜான் ஷேக்ஸ்பியர் அவர்கள் ஊரை சுற்றி நிறைய கடன் வாங்கி வச்சிருந்தாங்க. அப்ப இந்த கடனையெல்லாம் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வியாபாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக சரிந்து வரும் ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்ததுனால உடனடியாக என்ன பண்றாங்கன்னா வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களை பாடசாலைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களுடைய அப்பா வந்து ஜான் ஷேக்ஸ்பியர் அவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகள்ல வந்து உள்வாங்கப்படுகிறாங்க. சட்டத்தினுடைய பிடியிலையும் அவங்க நிறைய சிக்கல்களை எதிர்கொள்றாங்க. தன்னுடைய வீடை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தன்னுடைய தொழிலை நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. வாரம் வாரம் தேவாலயத்திற்கு செல்வதை கூட அவர்கள் நிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவர் தன்னுடைய கடனை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு நீதிமன்றத்துல வழக்கையும் வந்து பதிவு செய்யறாங்க. இந்த ஒரு காலகட்டத்துல தன்னுடைய குழந்தைகள் எல்லாரையுமே வந்து படிப்பை நிறுத்தி வீட்டுல வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது தந்தையுடன் இணைந்து வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களும் தோல் வியாபாரம் செய்வதற்காக தன்னை தயார்படுத்திக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்கள் இருந்த ஊர்ல வந்து ஏராளமான நாடக குழுக்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுமா. இந்த குழுக்கள் உள்ளூரில் நாடகம் நடத்த வேண்டுமானால் நகர அதிகாரிகளிடம் அனுமதி உரிமம் பெறணும். இதனால் இது போன்ற நாடக குழுக்கள் வந்து பெரும்பாலும் நகர அலுவலர்கள் ஒருவரான ஜான் ஷேக்ஸ்பியரை அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அவருடைய மகன் வில்லியம் ஷேக்ஸ்பியருக்கு நாடக உலகை சேர்ந்தவர்கள் நெருங்கிய ஒரு பழகுவதற்கு ஒரு வாய்ப்பும் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பழக்கம் தான் இளைஞன் வில்லியம் மனதில் நாடக ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கும் பின்னாட்கள்ல அப்படின்ற ஒரு கணிப்பும் இன்றளவும் இருக்கத்தான் செய்கிறது. 1579 பாத்தீங்கன்னா வில்லியம் அவருடைய வாழ்க்கையில வந்து இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அதாவது அவருடைய தங்கை ஆன் அவர்கள் இறந்துடுறாங்க. அப்போ இதற்கு முன்னால் வந்து வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்கள் இரண்டு சகோதரிகளும் இறந்திருக்காங்க. ஆனால் அவருக்கு நினைவு தெரிந்து அவர் இழந்தது தன்னுடைய தங்கை என்பதால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களுடைய வாழ்க்கை இப்படி நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கல்யாணம் அப்படின்னு ஒரு விடயம் இருக்கிறதுல இது ஒரு பெரிய கலாட்டா அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா ஹாட்டரி அப்படின்னா அவங்க இருந்த ஊருக்கிட்டே ஒரு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கும், அவங்க வீட்டுக்கிட்டேயே தான் கொஞ்சம் தூரம் நடந்து போனா அந்த ஊருக்கு போயிடலாம். அடிக்கடி அங்க போயிட்டு வருவார் போல இருக்கு. அப்போ ஆன் அப்படின்னு ஒரு பெண்ணை சந்திக்கிறாரு. அந்த ஆன் என்ற அந்த பெண்ணுக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது, சகோதரி கிட்ட தான் இருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இளம் வயதிலே திருமணம் முடித்து கொடுத்து விடுவாங்க. பெற்றோர்கள் இல்லாத காரணத்தினால 26 வயது வரை ஆன் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா இவங்க கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு பழக்கம் இவர்களுக்கு ஏற்படுகிறது வில்லியம் ஷேக்ஸ்பியருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாற்றப்படுகிறது. மாற்றப்படும் பொழுது வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களுக்கு வயது என்ன தெரியுமா? 18-19 வயது தான் இருக்கும். அவர்களை விட 8 வயது அதிகமானவர்கள் தான் ஆன். அப்போ வயது வித்தியாசம் என்பது ஒரு பெரிய ஒரு நீண்ட இடைவெளியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இவருக்கு இன்னும் 20 வயதை எட்டி பிடிக்காத நிலையில தான் வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்கள் இருக்கிறாங்க. இந்த பழக்கம் நாளடைவில் பெரிய அளவாக அவர்களுக்குள்ளே வந்து ஒரு அன்பையும் பாசத்தையும் அதிகமாக கொடுத்து விட இவர்கள் திருமணத்திற்கு தயாராகக்கூடிய ஒரு காலகட்டத்தை அது ஏற்படுத்தி விடுகிறது. கண்டிப்பா திருமணம் முடித்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆனுக்கு வருகிறது. அப்போ ஊரே வந்து அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து வயது வந்து வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களை விட ஆனுக்கு வந்து 8 வயது அதிகம் வேற. இவருக்கு இன்னும் 20 வயதே ஆகலை. இந்த திருமணத்தை எப்படி நடத்துறது அப்படின்னு யாருக்குமே புரியல. ஆனா ஜான் வில்லியம் அவர்கள் அவர்களுடைய திருமணத்துக்கு சம்மதம் சொல்றாங்க. இப்ப இவர்கள் இருவரும் திருமண பந்தத்தில் இணைகிறார்கள். வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்கள் திருமணம் முடிச்சிடுறாங்க. முடிச்ச பிறகு குடும்ப பாரம் என்பது இப்பதான் அவங்களுக்கு அதிகரிக்குது. அவங்க அப்பாவுடைய தொழிலை தான் பண்றாங்க. ஓரளவு வருமானம் இருக்கிறது. அப்போ அவங்க மேடை ஏறவில்லை, நாடகம் எழுதவில்லை. அந்த மேடையிலே நாடகம் சம்பந்தமான எந்த ஒரு விடயங்களையும் அரங்கத்தில் அவர்கள் பங்கு பெறவில்லை. அப்போ என்ன வருமானம் அப்படின்ற ஒரு அளவுல வந்து ஒரு சாதாரண குடும்பமாக இது நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. 1583ஆம் ஆண்டு வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. அதுக்கு பிறகு 2 வருடங்கள் கழித்து இரட்டை குழந்தை அவர்களுக்கு பிறக்கிறது. குடும்ப பாரம் அப்படியே பெருகி கொண்டு வருகிறது. அப்போ என்ன பண்ணலாம், அடுத்த நகர்வு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. தான் வாழ்ந்த ஊர்ல இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இவர்கள் இருந்த ஸ்ட்ராட்ஃபோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பல நாடக குழுக்கள் வந்து கொண்டிருந்தன. உள்ளூரிலும் சில நாடகங்கள், அதே நேரத்துல வந்து வெளியிலும் சில நாடகங்கள் இருந்தது. இதை பார்ப்பதிலும் அதை பற்றி அறிந்து கொள்வதிலும் இவருக்கு ஆர்வம் அதிகரிக்குது அப்படின்றத பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த நாடக குழு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் செய்வாங்க. இந்த பயணத்தில் கூட வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நாடக குழுவோடு பயணித்தார்கள் என்பதும் ஒரு தகவலாக சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக ஸ்ட்ராஃபோர்ட்ல கூட பாத்தீங்கன்னா லண்டன் செல்வதற்கு முன்பாக அவர் ஒரு பள்ளியில ஆசிரியராக வேலை பார்த்தார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயும் அவருக்கு நிறைய வந்து இந்த நாடகம் சம்பந்தமான, இந்த கலை ஆர்வம் சம்பந்தமான பல விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகிறது. அப்பெல்லாம் பாடசாலைகள்ல வந்து நாடகங்கள் வந்து ஆசிரியர்கள் எழுதி கொடுப்பாங்க, மாணவர்கள் அதை வந்து நடித்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்போ இந்த சந்தர்ப்பத்துல ஆசிரியராக இருந்த வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்களுக்கு நாடகம் எழுதக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைய பெற்றிருந்தது. சேக்ஸ்பியர் அவர்களுடைய நாடகங்கள் வந்து பெரும்பாலானவை வந்து எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது என்பது சரியான திகதி குறிப்பிடப்படவில்லை, ஆண்டும் குறிப்பிடப்படவில்லை. ஒரு ஊகங்களுக்கு மத்தியில தான் நிறைய விடயங்களை சொல்லிட்டு வராங்க. 1594 ஆண்டு வரை சேக்ஸ்பியர் அவர்கள் எழுதிய இந்த நாடகங்கள் அவருடைய எழுத்து வாழ்க்கையின் முதல் கட்டமாக பார்க்கப்படுகிறது. நிறைய நகைச்சுவை நாடகங்களை எழுதுறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சேக்ஸ்பியர் அவர்களுடைய நாடகங்கள் பெரிய அளவு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமைகிறது. நகைச்சுவை நாடகங்கள், காதல் நாடகங்கள், சரித்திர நாடகங்கள் அப்படின்னு நாடகங்களை தரம் பிரித்து எழுத ஆரம்பிக்கின்றார் வில்லியம் சேக்ஸ்பியர் அவர்கள். சேக்ஸ்பியர் அவர்களுடைய நாடக பயணம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு இடங்களுக்கு அப்படி இடம்பெயர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். லண்டனில் எல்லாருக்குமே பரபரப்பாக சேக்ஸ்பியர் அவர்களுடைய நாடகத்தை பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகின்றது. வில்லியம் சேக்ஸ்பியர் அவருடைய வாழ்க்கை வரலாறின் இரண்டாம் பகுதியை அடுத்த வாரம் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.